நான் வந்து விஜயுடைய கட்சிக்கு வந்து ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். நீங்க தமிழ் தெரிஞ்சவங்களை வச்சு உங்க கட்சி பெயரை எழுதணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழக வெற்றி களம்னு போட்டிருக்கீங்க, அதுல வந்து ஒற்றுப்பிழை இருக்கு. தமிழக வெற்றி களம் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கணும். இது ஆரம்பமே வந்து எனக்கு வந்து கொஞ்சம் நெருடலா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு உள்ள தலைமுறையில வந்து தமிழை சரியா படிக்க தெரியாத தலைமுறை ரொம்ப பேர் இருக்காங்க. அப்ப கட்சிகளை ஆரம்பிக்கிறவங்க வந்து தமிழ் மேல வந்து ஆர்வம் உள்ளவங்க வந்து தங்களுடைய கட்சி பெயரை முதல்ல சரியான முறையில எழுதணுங்கிறது ரொம்ப தேவைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் போது அதுக்கு ஒரு கொள்கை பிரகடனம் தேவை. அது ரொம்ப தேவை ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது. இது காங்கிரஸா இருக்கட்டும், சுதந்திரா கட்சியா இருக்கட்டும், ஜனசங்கமா இருக்கட்டும், பின்னாடி வந்த பாரதிய ஜனதா பார்ட்டியா இருக்கட்டும், இது உங்க விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு கொள்கை பிரகடனம் வந்து ரொம்ப தெளிவா சொன்னாங்க. இதுல கோடிட்டு காட்டியிருக்காருங்கிறது உண்மை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்லி கீழே வந்து போட்டிருக்கிறது வந்து கோடிட்டு காண்பிக்கப்படுகிறது அப்படிங்கிறது உண்மை. ஆனா இன்னைக்கு வந்து அடிப்படையா இருக்கிறது வந்து தமிழ் இதுல வந்து இந்தியாவில வந்து என்ன அடிப்படையா இருக்குன்னா, ஒரு காலத்துல வந்து காங்கிரஸ் பிஜேபி ரெண்டுமே வந்து மிக அதிக வேறுபாடு இல்லாத வலதுசாரி கட்சிகள் தான். காங்கிரஸ் வந்து கொஞ்சம் இடதுசாரி பக்கம் இருந்தாங்க, பிஜேபி கொஞ்சம் வலதுசாரி பக்கம் இருந்தாங்கன்னு நிலைமை மாறி இன்னைக்கு பிஜேபி எக்ஸ்ட்ரீமா வலதுசாரி பக்கம் போயிருக்காங்க. காங்கிரஸ் அதன் காரணமாக எக்ஸ்ட்ரீமா இடதுசாரி பக்கம் போக வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதுல வந்து ராகுல் காந்தி வந்து ஒரு கருத்து சொன்னார், இன்று நடந்து கொண்டிருப்பது 1000 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் கருத்தியல் யுத்தம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது ரொம்ப முக்கியமான பாயிண்டா நான் வந்து பாக்குறேன். இந்த கருத்தியல் யுத்தத்துல விஜயுடைய கட்சி வந்து எந்த இடத்தை அணுக போறீங்க? நீங்க வந்து மிக்சட் எக்கானமிங்கிறத நம்ப போறீங்களா? கலப்பு பொருளாதாரம் நம்ப போறீங்களா? அல்லது பார்லிமெண்ட்ல வச்சு பிஜேபி வந்து சொன்னாங்க, நாங்க குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜியை நம்புறோம். குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜிங்கிறது என்ன? இது எஃப்டிஐ எவ்வளவு வந்திருக்கு, எஃப்டிஐ எவ்வளவு வந்திருக்கு, ஜிடிபி எவ்வளவு மேல போகுது, அந்த இது வந்து எத்தனை விமான நிலையம் கட்டியிருக்கோம், எத்தனை போர்ட் கட்டியிருக்கோம், எத்தனை நேஷனல் ஹைவேஸ் கட்டியிருக்கோம், இதெல்லாம் வந்து growth orient strategy. Human need centred ஸ்ட்ராட்டஜிங்கிறது என்னது? கிராமப்புறங்கள்ல கல்வி வசதி வந்து கல்வி தரம் வந்து நகர்ப்புறங்கள்ல இருக்க அளவுக்கு இருக்கா, மாணவர்களுக்கு கொடுக்க முடியுதா, சுகாதார கட்டமைப்புகள் சரியா இருக்கா, சாலை கட்டமைப்பு சரியா இருக்கா, இந்தியாவின் எந்த ஒரு பகுதியில் யார் வாழ்ந்தாலும் அவர்கள் அடிப்படை வசதிகளோடு வாழ்வார்களா, இதெல்லாம் பார்க்கறது வந்து ஹியூமன் நீட் சென்டர்ட் ஸ்ட்ராட்டஜி. இதெல்லாம் பத்தி தெளிவாக வந்து உங்களுடைய ஒரு 3 பக்கம் ஒரு கடிதம் மாதிரி எழுதியிருக்கீங்க. ஆனா இதுல வந்து ஒரு தெளிவு வந்து எனக்கு கிடைக்கல. பின்னாடி வந்து சொல்லுவேன்னு சொல்லி சொன்னா ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய கொள்கை பிரகடனம் ரொம்ப தெளிவா இருக்கணும். அதை சில பேர் ஏத்துக்குவாங்க, சில பேர் ஏத்துக்க மாட்டாங்கிறது உண்மை. உதாரணமா சிவப்பிரியன் ரொம்ப நல்லா சொன்னாரு, ஒரு இண்டஸ்ட்ரியை எதிர்த்து ஒரு ஆன்டி இண்டஸ்ட்ரி ஃபீலிங் வந்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அப்ப அந்த மாதிரி நிலைமையில வந்து நீங்க என்ன நிலைமை எடுக்க போறீங்க? பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி நீங்க என்ன சொல்ல போறீங்க? நாங்குநேர்ல வந்து இன்னும் தொழிற்கூடம் அமைக்காம இருக்கிறத பத்தி நீங்க என்ன சொல்ல போறீங்க? ஏன்னா அரசியலுக்கு வரும்போது புரிதல், நாட்டுடைய புரிதல் வந்து ரொம்ப ரொம்ப தேவை. மக்களுடைய நாடி துடிப்பு என்ன என்பதை புரிந்து கொள்வது வந்து ரொம்ப ரொம்ப தேவை. நான் பொதுவா வந்து சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது எனக்கு பிடிக்காது, நான் உண்மையை சொல்லிடுறேன். ஏன்னா வரும்பொழுதே வந்து முதல்வருங்கிற கனவோட வர்றது, வரும்போதே கட்சி தலைவருங்கிற கனவோட வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான அரசியலுக்கான வழிகாட்டுதல் கிடையாது. இப்ப இவர் வந்தாரு, எம்ஜிஆர் வந்தாரு. எம்ஜிஆருடைய கொடைத்தன்மை காரணமாக அவரிடம் இருந்த பல அரசியல் தெளிவற்ற தன்மைகள் மறைக்கப்பட்டன அப்படிங்கிறத உண்மை. அவர் எமர்ஜென்சி ஆதரிச்சாரு, அது டெமோக்ரஸிக்கு எகென்ஸ்ட் ஆனது. அவருக்கு அரசியல் புரிதல் கிடையாது. இப்போ எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துலதான் இன்டைரக்ட் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம வாங்குற பீடி, சிகரெட்டு, அரிசி, இது மேல உள்ள டாக்ஸ் வந்து இன்டைரக்ட் டாக்ஸ். இந்த பீடியும் சிகரெட்டும் அரிசியும் எல்லாருமே வாங்குறது. அப்ப இன்டைரக்ட் டாக்ஸ் அதிகமானா அந்த நாட்டுல ஏழை மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஏழை மக்கள் மேல எம்ஜிஆருக்கு இருந்த பரிவை வந்து யாருமே சந்தேகிக்க முடியாது. அவர் மிகப்பெரிய கொடைவள்ளலா தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்தார். ஆனா 1947ல இருந்து 1987 அவர் இறந்த வரைக்கும் அந்த 40 வருஷ காலத்துல தமிழ்நாட்டுல வந்து இன்டைரக்ட் டாக்ஸ் ரொம்ப அதிகமா இருந்தது எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல தான். அது எதை காட்டுது? அவர் என்ன ஆன்டி போவரா? இல்ல, அவருக்கு புரியாது, அவருக்கு அரசியல் தெரியாது, அரசு நிர்வாகம் தெரியாதுங்கிறது தான் கசப்பான உண்மை. ஒரு 7.5 கோடி ரூபா வேணும் சார், இந்த மாதிரி எல்லாம் இந்த ரெண்டு கடுகு மேல ரெண்டு வரியை போட்டா சரியா போயிடும் சரின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு போயிடுவார். அதனாலதான் நான் வந்து சொல்றேன், இந்த நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வர்றதுங்கிறது தனிப்பட்ட முறையில நான் வந்து அதை ஆதரிக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு மக்களுடைய துயரங்களை பார்த்திருக்காங்க. எம்ஜிஆர் ஒரு வசதி என்ன இருந்ததுன்னா, அவர் கட்சியில வந்து ரொம்ப நாளா வந்து தொண்டரா இருந்தாரு. அடுத்து திமுக வந்து பொருளாளராகவும் இருந்தாரு. அவருடைய மன்றங்கள் எல்லாமே வந்து கட்சியுடைய கிளைகளாகத்தான் செயல்பட்டன அப்படி வச்சிருந்தாரு.
2 முறை எம்எல்ஏ வேற இருந்தார் சார். சாரி.
ஆமா, 2 தடவை எம்எல்ஏவா இருந்தாரு. இந்த மாதிரி ஒரு நீண்ட நெடிய அனுபவம் இருந்தும் அவருடைய கிளாமர்னால கெரிஸ்மானால அவருக்கு கிடைச்ச ஓட்டு தான் அதிகமே ஒழிய அவருடைய கொள்கை அண்ணாயிசம்னு சொன்னார். அண்ணாயிசம்னா என்னன்னு கேட்டதுக்கு ஒரு குழப்பமான ஒரு விளக்கம் தந்தார். கேபிட்டலிசம், சோசியலிசம், கம்யூனிசம் மூணும் கலந்ததுதான் அண்ணாயிசம்னு சொல்லி சொன்னார். அது என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அதனால வந்து எனக்கு என்ன நடிகர்கள் வர்றதுல வந்து பயம் என்னன்னா, அச்சம் என்னன்னா, இவங்க வந்து தொடர்ந்து வந்து நடிகரா வந்து இன்னைக்கு விஜய் வந்து பல இருக்கையிலே ஹையஸ்ட் பெய்டு ஸ்டார் வந்து விஜய் தான் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் 200 கோடிங்கிறாங்க, சில பேர் 120 கோடி, whatever it is, he's the highest paid star, அதுல சந்தேகமே கிடையாது. அப்ப அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து மாஸ் அப்பீல் இருக்குங்கிறதுலையும் சந்தேகம் கிடையாது. ஆனா நான் கேட்கிறேன், எம்ஜிஆர் வந்து அவற்றை எத்தனையோ குறைகள் இருந்தது. ஆனா சில எக்ஸ்ட்ரான்னு பேர் வச்சிருந்தாங்க அந்த காலத்துல. இன்னைக்கு துணை நடிகர்கள் சொல்றமே அவங்களை எக்ஸ்ட்ரான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு இழிவான சொல். அவர் அதை வந்து அந்த எக்ஸ்ட்ரான்னு இல்லாம அதை வந்து துணை நடிகர்கள்னு பேர் மாத்தணும்னு சொல்லி முன்னால் இருந்தது எம்ஜிஆர் தான். அதே மாதிரி தென்னிந்திய நடிகர்களுக்கு நடிகர் சங்கத்துக்குன்னு கட்டடம் வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி நின்னார் எம்ஜிஆர். விஜயகாந்த் அது மாதிரி செஞ்சார். அந்த கட்டடத்தை இது பில்டு பண்றது, கடன் அடிக்கிறதுக்கு அவர் வந்து கலை நிகழ்ச்சியா நடத்தினாரு. இப்ப நான் கேட்கிறேன், உங்களுடைய திரை வாழ்க்கையில விஜய் எந்த அளவுக்கு இவர் வந்து 100 கோடி ரூபா வாங்கட்டும், 150 கோடி ரூபா வாங்கட்டும், அவருடைய திறமைக்காக கிடைக்குது. இந்த திரை உலகத்துல தொழிலாளர்கள் அனைவருக்கும் உண்மையிலேயே அவங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குதா?
எனக்கு ஒரே ஒரு திரைப்படத்தை பார்த்த அனுபவம், திரைப்படத்தை எடுக்கிற பார்த்த அனுபவம் உண்டு. அங்க மேக்கப் எனக்கு என்ன சம்பளம் இருக்குன்னு சொல்லி நான் பார்த்திருக்கேன். அவங்களுக்கு உரிய உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்குதா? அதை பற்றி விஜயோ ரஜினிகாந்தோ இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க? அப்ப இவங்க வந்து தங்களுடைய துறையிலேயே வந்து குறிப்பிடத்தக்க மாறுதல்களை ஏற்படுத்துறதுக்கான முயற்சி எடுக்காதவங்க, இவங்க இந்த நாட்டு அரசியல் வந்து என்ன பண்ண போறாங்க? இதெல்லாம் என்னுடைய அச்சம். நாட்டுல வந்து கரிஸ்மாவினால ஓட்டு வாங்கிட்டா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, நல்ல மனசு உள்ளவரா விஜய் வரும் பொழுது கூட அவருக்கு வந்து இந்த அரசியல் முழு நுணுக்கமும், இது மக்களுடைய முழு நுணுக்கம், மக்களுடைய பிரச்சனையுடைய முழு நுணுக்கமும் தெரியாதவராக இருந்தால் அவர் தவறாக வழிநடத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். நீங்க வந்து இன்னைக்கு ஒரு புது கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. ஒண்ணு திருக்குறள் ஒண்ணு சொல்லுவாங்க, இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். ஒரு நல்ல ஆலோசகர்கள் இல்லை என்றால், எதிரிகள் இல்லை என்றால் கூட அந்த அரசன் வீழ்ந்து படுவான் அப்படின்னு. அதனால நீங்கள்லாம் என்னுடைய இந்த கவலைகள் வந்து எனக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கு இருக்கு. நிச்சயமா நீங்க வந்து விஜய்கிட்ட போய் சொல்லுவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். அவர் இன்னும் ஆழ்ந்து தமிழக மக்களுடைய பிரச்சனைகளை பத்தி புரிஞ்சுக்கட்டும். தமிழகத்தில் வந்து பல பிரச்சனைகள் இருக்கின்றன. ஜாதி ரீதியாக, மத ரீதியாக பிளவுபடுத்தும் முயற்சிகள் நடக்கின்றன. இந்த நேரத்துல எப்படி அவங்களை ஒன்றிணைத்து ஒருங்கிணைந்த வளர்ச்சி அப்படிங்கிறது உண்மையான ஒருங்கிணைந்த வளர்ச்சியை வந்து எப்படி கொண்டு வருது? இப்ப பேக்வேர்ட்ஸ் பீப்புளுக்கு வந்து இது பண்ணணும், உதவிகள் செய்யணும், யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க. ஆனால் ஃபார்வர்ட்ஸ் அமங் the backwards ரொம்ப எல்லா சொல்லியும் எடுத்துக்கிட்டாங்களா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்வி. அப்ப அதை எப்படி தடுத்து நிப்பாட்டுறதுங்கிறது இன்னொரு கேள்வி. திரு சிவப்பிரியன் நல்லா சொன்னார், இது வரைக்கும் சினிமா ஸ்டார்னு சொல்லி கைதட்டினாங்க. இனிமே யாரும் அவரை சினிமா ஸ்டார்னு கைதட்ட போறதில்லை. கேள்விகள் கேட்கப்படும் விஜய்க்கு. அந்த கேள்விகளுக்கு அவர் தன்னை ஆட்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கடமை வந்து அவருக்கு இருக்கு. விஜய் இன்னைக்கு அரசு யார் வேணுமானாலும் அரசியலுக்கு வருவதற்கு உரிமை இருக்கிறது ஜனநாயகத்துல. விஜயை போன்ற மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒருவர் அரசியலுக்கு வருவார் என்றால் அது நிச்சயமாக வரவேற்க தகுந்ததுதான். ஆனா அப்படி வர்ற விஜய் எல்லா விஷயங்கள்லையும் திடமான தெளிவான கொள்கை உடையவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். அது ரொம்ப முக்கியம் சொல்லி நினைக்கிறேன். நீங்க என்ன ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா மிஸ்டர் ஜெகதீஸ்வரன்? நம்முடைய டைம் வந்து முடிய போறோம்.
இல்ல சார், இல்ல சார், நீங்க சொல்லுங்க சார்.
சரி, ஓகே. நான் விஜயுடைய ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு அம்சமா என்ன பாக்குறேன்னா, ஒருத்தர் வந்து 20 வருஷமா நான் அரசியலுக்கு வர்றேன் வர்றேன்னு ஏமாத்தி தன்னுடைய படத்தை ஓட்ட பார்த்தார். இவர் அது மாதிரி செய்யல. அந்த விதத்துல வந்து அப்படி ஓட்ட பார்த்தவர் வந்து தனிப்பட்ட முறையில ரொம்ப எளிமையான மனிதன், நல்ல மனிதன், பல குணங்கள் உண்டு. ஆனா அவர் வந்து மக்களை ஏமாத்திக்கிட்டு தான் இருந்தார். அது ரொம்ப பெரிய தப்பு அவர் பண்ணிட்டு இருந்தார். ஆனா விஜய் அது மாதிரி பண்ணல அப்படிங்கிறது வந்து பாராட்டு தகுந்தது. இந்த ஒரு அம்சத்துலதான் நான் பாராட்டுறேன் மிஸ்டர் ஜெகதீஸ்வரன். அடுத்து பல அம்சங்கள் பாராட்டுவோமா இல்லையாங்கிறது நீங்க நடந்துக்கிற விதத்தை பொறுத்து, உங்களுடைய தலைவர் நடந்துக்கிற விதத்தை பொறுத்து.
ஓகே, நடந்துக்கிறது நிச்சயமா.
நல்லா யாருக்கும் அரசியலுக்கு வருவதற்கு உரிமை உண்டு. இப்படிப்பட்ட ஒரு ஜனவசியம் மிகுந்த ஒருவர் அரசியலுக்கு வந்து அரசியலில் ஒரு புதுப்பாதை காண்பிக்க வேண்டும் என்று உண்மையாகவே நினைத்து அதன்படி முயற்சி எடுத்தார் என்றால் அது வரவேற்க தகுந்தது என்று கூறி விஜய்க்கு வாழ்த்து கூறி நாம் இத்துடன் முடித்துக் கொள்வோம்.
மிக்க நன்றி சார். நன்றி சார். நான் கண்டிப்பா நான் கன்வே பண்றேன் சார் நீங்க சொன்ன விஷயங்களை.
Sure.